ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநாதர்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு அடுத்து வருகின்ற அறுபது நாட்களுக்கு அம்பானி யோகம் அருமையாக இருக்குது. அம்பானின்னா என்ன? பெரிய பணக்காரர். ஆசியாவிலேயே இந்தியாவிலேயே இருக்கிற பணக்காரங்க லிஸ்ட்லேயே பெரிய ஆள். அவருடைய யோகம் வருது. அம்பானிக்கு எப்படி சார் யோகம்? அவர் ஜாதகம் அப்படி இருக்குது. அந்த அமைப்பு இப்போ வந்து மகர ராசிக்கு வருது. அந்த அமைப்பு யார் சார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தோம்னா குரு, சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் நாலு கிரகங்களும் கொடுக்குது. இதில் வந்து சூரியன் வந்து அட்டமாதிபதி, குரு மூணு பன்னெண்டு கூடையவன், செவ்வாய் நாலு பதினொன்று கூடையவன், சுக்கிரன் ராஜயோகாதிபதி அஞ்சு பத்து கூடையவன். சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வர போகிறாரு. ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வராரு. எட்டு ஒம்பதுல சுக்கிரன் இருக்கலாம். கோச்சாரத்தில் எட்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் சுக்கிரன் வருது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எட்டாம் இடத்துக்கு வந்தாருன்னா வாழ்க்கை வசதி, பெண்களால் சுகம் இருக்கும். ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாருன்னா தனலாபம், கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஸோ அடுத்த நிகழ்வு நல்லா இருக்குது. அடுத்து வருகின்ற ரெண்டு மாதம் ஆவணி புரட்ட ஆவணி முடிஞ்சிருச்சு, புரட்டாசி ஐப்பசி இந்த மால காலகட்டங்கள் மிக சிறப்பாக இருக்குது. அவர் எட்டு ஒம்பது பத்தாம் இடத்துக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை. பத்தாம் இடத்துக்கு வந்தாலும் ஸ்தான பலம் வருவார். மூல திரிகுணம் ஆச்சு, குரு பார்வைக்கு வருவார். ஓகே, பதினொன்றாம் இடத்துக்கு வந்தாலும் நல்லதான். ரோஹிக் ஓகே நேரில் சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வராரு. சரியா? எதிர்பார்த்த ந எதிர்பார்த்திருந்த நாள் வருது. தேடிய திருநாள் வெ விரைவில் வரப்போகுது. சுக்கிரன் பயிற்சியாகி போக போகிறாரு. பன்னெண்டாம் தேதி போக போகிறாரு. சரியா? செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கேது இருக்காரே சார்மாங்க. கேது இருந்தால் பரவாயில்ல. சுக்கிரன் கேது இணைவு இருந்தாலுமே ராகு சுபத்தைப்படுத்துவார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க ராகு சுபத்தைப்படுத்தினால ஒரே நேரத்தில் ராகு ரெண்டு பேர் பார்வைக்கு வருவார். சுக்கிரன் பார்வைக்கு வருவார், குரு பார்வைக்கு வருவார். ரெண்டாம் இடத்துல ராகு சுபத்துவம் படுத்துறதுனால கையில் காசு பணம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பணப்பழக்கம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அம்பானி யோகம் சொல்கிறேன். அம்பானினாலே என்ன பணம், அவர் கையில் பணம் அதிகமாக இருக்கிறதுனால பெரிய பணக்காரனாக இருக்கிறாரு. இனிமேல் மகர ராசி நே நேர்கள் கையிலையும் பணம் அதிகமாக வரப்போகுது. ஸோ அம்பானி யோகம் ஆட்டோமேட்டிக்காக வரப்போகுது. சரியா? இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறேன். சரியா? எல்லாரும் அம்பானி ஆக போகிறது கிடையாது. அதுக்கு எல்லாரும் ஆண்டி ஆக போகிறதும் கிடையாது. அவங்கவுங்க லெவலுக்கேற்ற வாய்ப்பு, வசதி, விரலுக்கேற்ற வீக்கம். ஜனன ஜாதகத்துக்கு இந்த கிரகங்கள் நல்லா இருக்கணும். குரு, சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த நாலு கிரகங்கள் நல்லா இருக்கிறவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதனும் பரவாயில்ல, ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறது நல்லதான். சரியா? நேரில் மூலதுரிவன ஆட்சி உச்சம் அடைவார். ஸோ மகர ராசிக்கு ஒரு ரெஃபரன்ஸ் ஆகுது. சரியா? நேரில் சுக்கிரன், புதன், செவ்வாய் மூணு பேர் சூப்பராக பலன்களை கொடுக்குறாங்க. ராசிக்கு ஆறு ஒம்பது கூடையவன், அஞ்சு பத்து கூடையவன், அதே போல் நாலு பதினொன்று கூடையவன். தர்ம கர்ம லாபஸ்தானாதிபதிகள் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. சரியா? தர்மம், நீங்கள் செய்கிற புண்ணியம், செய்கிற காரியம், காரியம் சொல்ல முடியாது, புண்ணியம், வழிபாடு, பூஜை, புனஸ்காரம், தர்மம், காரியம், தர்ம காரிய லாபம். காரியம் தான் நீங்கள் செய்கிற காரியம். சரி, அது எதாக இருந்தாலும் சரி, புண்ணிய காரியம் பண்ணாலும் சரி, நல்ல காரியம் பண்ணாலும் சரி, தொழில் ஏற்றம் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு காரியம், ஒரு செய் ஒரு செய் வினை, அடுத்து அதில் லாபம் நல்லாயிருக்கும். தர்ம கர்ம லாபஸ்தானங்கள் நல்லா இருக்குது. அது சம்மந்தப்பட்ட கரி காரிய கிரகங்கள் நல்லா வருது. லாபஸ்தானாதிபதி நல்லா இருக்கார், சுகஸ்தானாதிபதி சு செவ்வாய் நல்லா இருக்கிறாரு. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஒரு பெரிய விமோச்சனம். இதெல்லாம் வச்சு தான் நான் ஒரு வீடியோ போட்டேன். ராகு ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம் போன எட்டாம் தேதி முடிஞ்சிச்சு. அதுக்கு பின்னாடியே நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன். நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? சரி சார், இந்த அம்பானி யோகம் எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முத்தாப்பா ஒரு நாள் வருது. வருகிற பதினாறாம் தேதி பதினாறாம் தேதி சுக்கிர ஜெயந்தி, சுக்கிரன் பிறந்த நாள். திதிப்படி பார்த்தோம்னா ஆவணி மாதம் வருகிற பௌர்ணமிக்கு பின்னாடி வருகிற தசமி தேதி, தேய்பிறை தசமி. அது வந்து ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பின்னாடி வருகிற தசமி தேதி. அது சில மாதம் ஆவணி மாதம் கடைசியிலே வரும், சில நேரம் புரட்டாசி மாதம் வரும். ஸோ மாதம் நமக்கு தேவையில்லை, திதி தான் முக்கியம். ஆவணி பௌர்ணமிக்கு பின்னாடி வருகிற தசமி திதி, தேய்பிறை தசமி திதி, பூச நட்சத்திரத்தில் தான் சுக்கிரன் பிறந்தார். ஸோ நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாத நட்சத்திரத்தில் பிறந்தார். அன்றைக்கி வந்து பூச நட்சத்திரம் வரல, புனர்பூச நட்சத்திரம் தான் அந்த டயத்துக்கு வருது. சில நேரம் நட்சத்திரம் வந்து ஸ்கிப் ஆயிரும். ஆனால் நமக்கு திதி தான் முக்கியம். சரியா? ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த தசமி திதி அன்றைக்கி வீட்டில் சுக்கிரனை வச்சு வழிபாடு பண்ணிடுங்க. சுக்கிர வழிபாடு எப்படி சார் அப்படின்னோம்னா, மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடணும். மகாலட்சுமி, குபேரர், வீர கணபதி, இந்த மூணு பேர் படத்தை வச்சு கும்பிடுங்க. இந்த படத்தை நான் இந்த இமேஜ் இந்த வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுறேன். வேண்டியவர்கள் என்கிட்ட கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் double eight zero seven four five seven six two nine இந்த நம்பர் கேட்டிங்கன்னா இந்த இமேஜ் அனுப்பிவிடுவேன். நிறைய நேயர்கள் இந்த வீர கணபதி படத்தை என்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. அனைவருக்கும் நன்றி. அவங்களும் இந்த வீடியோ கேட்கலாம். அவங்களுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அந்த படத்தை வச்சு நானும் கும்பிட்றேன். நானும் மகர ராசி உத்திராட நட்சத்திரம் தான். நல்லா இருக்குது. விநாயகர் சேத்துலேருந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா இருக்குது. சரியா? நல்லா இருக்கேன்னு சொல்கிற அளவுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக வீர கணபதி படத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃப்ரேம் பண்ணி கும்பிடுங்க. ஃப்ரேம்லாம் பண்ண முடியல சார் அப்படின்னா ஒரு கரண்ட் க கலரில் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஒரு அட்டையில் ஒட்டி கூட கும்பிடலாம். ஏழுக்கு ஏற்ற எழு உருண்டை டாம் டீம்னு தான் கும்பிடணும்னு கிடையாது. சரியா? நம்ம மனசில் நினைக்கிறதுக்கு நினைக்கிற விஷயத்துக்கு ஒரு சின்ன வடிவம் கொடுத்து செஞ்சுட்டாலே இறைவன் பெருமைப்படுவார். மெனக்கடுறோம் பார்த்தீங்களா, அதான் முக்கியம். தெய்வத்தை மெனக்கட்டு கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அவன் நாமத்தை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவனை தேடி போகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். இறைவன் அதை தான் விரும்புகிறாரு. நமக்கிட்ட இருந்து அவர் என்ன விரும்புகிறாரு? இவன் நம்மளை தேட மாட்டானா, அதை தான் விரும்புகிறாரு. நீங்கள் தெய்வம் எங்கன்னு தேட ஆரம்பிச்சிட்டாலே தெய்வம் உங்களை தூக்கி ஓடி வந்துடும். நீங்கள் தெய்வத்தை நோக்கி ரெண்டு அடி வச்சிங்கன்னா தெய்வம் உங்களை நோக்கி நாலு அடி வைக்கும். ஸோ தேடுங்க. சரியான நேரங்களே அந்த தேடுதலான காரியத்தை துரிதப்படுத்துங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரைட் சாமி, பலன்கள் எப்படி சார் இருக்குது? பலன்கள் சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வராரு, நல்ல அமைப்பு தான். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லாயிருக்கும். வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, குரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஜவுளி துணி வியாபாரம் பண்ணுறவங்க, வாசனை திரவங்கள் விற்கிறவங்க மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் கலகலப்பாக இருப்பீங்க. பெண்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். பெண்களோட கை ஓங்கி இருக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து குரு சூரியன் அட்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அட்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு குரு கேந்திரம் வராரு. அறுபது டிகிரிக்குள்ளே வராரு. இது ஒரு அம்பானி யோகம், சிவராஜ யோகம். ஜனன ஜாதகத்தில் குரு சுக்கிர குரு சூரியன் நல்லா இருக்கிறவங்களுக்கு இப்போ சூப்பராக இருக்கும். ஏன்னா குருவும் சூரியனும் மகர ராசிக்கு ஆகாத கிரகங்கள் தான். இருப்பினும் மகர ராசியில் சில லக்கணங்களை நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேட்ச் ஆகும். நீங்கள் மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, மகர ராசி மேச லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மகர ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தாலும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
மகர ராசி சிம்ம லக்கணம் சஷ்டாசமாக இருக்கும், ஆள் முன்னுக்கு பின் முரணாக இருப்பீங்க. ஆனால் குருவும் சூரியனும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. மகர ராசி கன்னியா லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சூப்பர். இப்போ சொன்னதில் ரெண்டு விதத்தை எடுத்துக்கலாம். மேச லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குருவும் சூரியனும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஒரே வாரத்தில் சொல்லிட்டு போயிடலாம். மகர ராசி மேச லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குருவும் சூரியனும் அளப்பரிய பலன்களை கொடுப்பாங்க. அதே மாதிரி மகர ராசி விருச்சிக லக்கணம் நல்ல அமைப்புங்க. மகர ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறக்கிறது கொடுத்து வைக்க வேண்டும். சரி, ஏன்னா லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல சந்திரன் இருப்பார், ராசிக்கு பதினொன்றாம் இடம் லக்கணம். ஓரளவு நல்ல அமைப்பு தான். சந்திரன் வந்து நியூட்ரலாக இருப்பார். சரியா, தான் ஏழாம் வீட்டை பார்ப்பார். லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஏழாம் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டையும் பார்ப்பார். அருமையான அமைப்பு. சரியா, ஒரு ஏழு ஒம்பது கூடியவன் தான் வீட்டை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். அதுவும் ராசியில் சந்திரன் நல்ல சந்திரன் இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ மேச லக்கணம், கன்னியா லக்கணம், விஸ் விருச்சிக லக்கணம், அதுபோக வந்து கும்ப லக்கணத்தை எடுத்துக்கலாம். கும்ப லக்கணத்தை எடுத்துக்கலாம். சரியா, இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குருவும் சூரியனும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சிவராஜ யோகம் சிறப்பாக இருக்கும். அம்பானி யோகம் அள்ளி வழங்கும். அம்பானி யோகம்ங்கிறது வேத ஜோதிடத்தில் இல்லை, நான் ஒரு உவமைக்காக சொல்கிறேன். சரியா, ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஹிட்டான ஒரு பேரை சொன்னால் தான் பக்குன்னு பிடிக்கும். சரியா, பெட்ரோலில் ப பொருத்தி வச்சா தான் பக்குன்னு பிடிக்கும். மட்டையில் பொருத்தி வச்சோம்னா பிடிக்காது, ஈர மட்டையில் பொருத்தி வச்சோம்னா பிடிக்காது. அதனால தான் நான் அம்பானி பேரை சொல்கிறேன். ஆனால் அம்பானி மாதிரி நீங்கள் இருக்க போகிறீங்க, அந்த வாழ்க்கை வரும். சரியா, யாரோ ஒருத்தருக்கு வரும். எல்லாரும் ஈக்குவல் டு அம்பானி கிடையாது. பட்டு வந்து ஏதோ கிடைக்கும். சரியா, முயற்சி கற்ற பலிதமாகும், முயற்சி திருவினை ஆகும். அதுக்கு நல்ல காரகம் இருக்குது, முடுக்கி விடுங்க. சரியா, நாள்பட்ட பெண்டிங்காக இருக்கிற காரியத்தெல்லாம் சிறப்பாக செய்யுங்க. அடுத்தடுத்து வருகிற நாட்களில் மிகச் சிறப்பாக இருக்கும். ரைட் சாமி. இப்போ வந்து குரு சூரியன், குருவுக்கு வந்து சூரியன் அறுபது டிகிரிக்குள்ளே வராரு. அடுத்து வந்து குருவுக்கு கேந்திரம் வராரு, குரு பார்வைக்கு வராரு. ஸோ உங்கள் ராசிக்கு வந்து அவர் எட்டு கூடையவன் இருந்தாலுமே நல்ல நிலைமைக்கு வரதுனால தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும், வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லாயிருக்கும். அரசாங்க விஷயத்தில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு அலைச்சல் திருச்சல் இருந்தாலுமே ஆதாயம் இருக்கும். மக்கள் மத்தியில் நல்ல பேர் கிடைக்கும். ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து சுக்கிரன் குரு சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நல்லாயிருக்கும். சரியா, அது நிறையா இருக்குது. சுக்கிரன் குரு சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் மிகச்சிறப்பை கொடுக்கும். அது என்னென்ன தொழில்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி சார், இந்த பதினாறாம் தேதி சுக்கிர ஜெயந்தி வருதுல, அன்றைக்கி ஒரு பூஜை பண்ணிடுங்க வீட்டில். வருகிற பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆணி முப்பத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை ஒரு பூஜை பண்ணிடுங்க. காலையில் எட்டு டு எட்டரை, எட்டு டு எட்டரைக்குள்ளே பண்ணலாம். இல்லை எட்டு டு ஒம்பது, ஒன் ஹவர் இருக்குது. ஒன் ஹவரில் நீங்கள் பூஜை பண்ணிடலாம். எட்டு டு ஒம்போதுக்குள்ளே பூஜை பண்ணிடுங்க. எட்டரை மணிக்கு பூஜை முடிச்சிருங்க. மகாலட்சுமி படம், விநாயகர் படம், குபேர படம், இந்த மூணு படத்தையும் நான் அனுப்புகிறேன். வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த படத்துக்கு பன்னீரை வச்சு சுத்தம் பண்ணுங்கள். பன்னீரை கொஞ்சம் தெளித்து சுத்தமான துணியை வச்சு தொ தொடங்க. மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணியை வச்சு தொடங்க. சந்தனம் குங்குமம் வைங்க. நறுமண பூக்கள் வைங்க. முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, சம்மங்கிப்பூ, இல்லைன்னா செந்தாமரைப்பூ வைங்க. விநாயகர் வீர கணபதி படத்துக்கு வந்து அலங்காரம் பண்ணுங்கள். மூணு படத்தையும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். கிண்டியில் தண்ணி வைங்க. நெய்வேத்தியம் எதை வைக்கணும்? சக்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லைன்னா பாலை சூடு பண்ணி அதில் வந்து ச நாட்டு சர்க்கரை போடுங்க. வள வாழை இலையை விரிங்க. வெத்தலை பாக்கு வைங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க தேங்காய் பழத்தை வச்சு பூஜை பண்ணுங்கள். பத்தி சூடம் கார் சம்பிராணி சாம்பிராணி காட்டுங்க.
மந்திரத்தை சொல்லுங்கள். மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லுங்கள், மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் அம்பானி ஆகணும்னா வருகிற பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லணும். நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிரப்தி நித்தியம் சித்திர் பகுதுமே சதா, இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. இந்த மந்திரத்தை முடிஞ்சால் நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். இந்த மந்திரம் வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கும், எல்லாராலையும் சொல்ல முடியாது. சரி, அதனால் சமஸ்கிருதம் சொல்ல முடியாதவங்க தமிழில் சொல்லுங்கள். தமிழில் எப்படி சொல்லலாம்? ஓ மகாலட்சுமி தாயே போற்றி, அஷ்டலட்சுமி போற்றி, நாராயணியே போற்றி, இந்த மூணு வார்த்தையை சொல்லுங்கள். மூணு வார்த்தையை பதினெட்டு தடவை சொல்லுங்கள். சரியா? மகாலட்சுமி தாயே போற்றி, அஷ்டலட்சுமியை போற்றி, நாராயணியை போற்றி, இந்த மூணு வார்த்தையை ஒரு பதினெட்டு தடவை சொல்லுங்கள். இல்லைனா அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். அஷ்டலட்சுமி ஆதிலட்சுமி போற்றி, தனலட்சுமி போற்றி, தானியலட்சுமி போற்றி, திவ்யலட்சுமி போற்றி, திரைவலட்சுமி போற்றி, சௌபாக்கியலட்சுமி போற்றி, வீரலட்சுமி போற்றி, விஜயலட்சுமி போற்றி, ஐஸ்வர்யலட்சுமி போற்றி, சந்தானலட்சுமி போற்றி, மகாலட்சுமி போற்றி, தாயே அன்னையே நாராயணாயே அன்னையே போற்றி. சரியா? இப்படி அந்த தாயுடைய மந்திரத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, எட்டரை மணிக்குள்ளே பூஜை முடிச்சிருங்க. இந்நேரம் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக இருப்பீர்கள். அடுத்து வருகின்ற அறுபது நாட்களில் அம்பானி யோகம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரியா? கோடிகள் புழங்கும், லட்சங்களில் குளிப்பீங்க. லட்சம் லட்சியம் ஒன்றே உங்கள் லட்சியமாக இருக்கும். கோடிகள் குவியும், லட்சம் ஒன்றே உங்கள் லட்சியமாக இருக்கும். அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு இனிமேல் வரப்போகிறது. லட்சியங்கள் ஒன்றே லட்சமாக இருக்கும். லட்சியங்கள் லட்சங்கள் லட்சங்கள் ஒன்றே லட்சியமாக இருக்கும். லட்சங்களை அடைவதே உங்கள் லட்சியமாக இருக்கும். கோடிகளை குவிக்கிறதே உங்கள் குணமாக இருக்கும். சரியா? கோடிகளும் லட்சங்களும் பலவாறு வரும் வரும் உண்மையிலே வரும். இன்றைக்கி லட்சங்கள்லாம் சர்வசாரமாகி போச்சு. ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஈஸியாக சம்பாதிக்கிறாங்க. சரியா நேர்களே? அதனால் ஒரு வருஷம் வேலை பார்த்தாலே ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சத்தை பார்த்துடலாம். செலவு மூணு லட்சம் போச்சுன்னா மேக்ஸிமம் மூணு லட்சம் நிற்கும். அரசாங்கத்தில் அதனால் அரசாங்கத்தில் பன்னெண்டு லட்சத்துக்கு வழியே போடலை. அரசாங்கத்தில் வந்து சீலிங் வச்சுட்டாங்க. ஐடி இன்ப இன்கம் டேக்ஸ் வரி கட்டணும்னா பன்னெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சோம்னா கிடையாதுட்டாங்க. ஸோ லட்சங்கிறது சர்வசாரமாக போச்சு. கோடிகளும் ரொம்ப ஈஸியாக போச்சு. அதனால் லட்சம் கோடி சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி ஆயிரம் கோடி இருந்தால் தான் மதிப்பு. என்கிட்ட ரெண்டு கோடி இருக்குன்னா சும்மா இருப்பா, தெருவோர வீடை கட்டி உட்காந்துரு அப்படின்றாங்க. ஆயிரம் கோடி இருந்தால் தான் அவன் ஒரு அரசியல்வாதியாக இருக்க முடியும், மக்கள் மக்களை பேர் எடுக்க முடியும், ஒரு விழா எடுக்க முடியும், ஒரு மீட்டிங் பேச முடியும், வர்ற ஆளுக்கு போகிற ஆளுக்கு காசில் கை கையில் காசு கொடுக்க முடியும். உண்மை இன்றைக்கி அதான் நடக்குது. அரசியல் கூட்டத்துக்கு வரவங்களுக்கெல்லாம் கையில் இரநூறு முந்நூறு கொடுத்து தான் எல்லாத்தையும் கூட்டு வராங்க. அவங்களும் வாங்கிட்டு சிறப்பாக வராங்க. மக்கள்லாம் நம்ம மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே காசு கொடுத்தா சிறப்பாக காரியத்தை செய்கிறாங்க. ரைட்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்கி அந்த அளவு கோடிகளை போனால் தான் அதெல்லாம் செய்ய முடியும். சாமானியப்பட்ட மக்களால் ஒன்றும் செய்ய முடியாது, வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த பரிகாரம் என்ன சார் அப்படின்னா, மகர ராசினியருக்கு அந்த பரிகாரம் வந்து ஒரு சின்ன பரிகாரம் தான். வெள்ளை கடுகு, வெண்கடுகு நாட்டு மருந்து கடையில் கிடக்கும். அது ஒரு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. அடுத்து ஆறு ஏலக்காய், ஆறாம் நம்பர் வந்து சுக்கிரனுக்குள்ள நம்பர், ஆறு ஏலக்காய், ஆறு ஏலக்காவை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பச்சை கற்பூரம், கட்டி கற்பூரம் ரெண்டு பீஸு. இது மூணு என்ன பண்ணுங்கன்னா ஒரு மண் குவளையில் வைங்க, மண் சட்டியில் வைங்க, சின்ன மண் சட்டி. இல்லைன்னா பித்தளை பாத்திரம், செப்பு பாத்திரம், வெங்கல பாத்திரம், சின்ன வெங்கல கிண்ணம், செப்பு கிண்ணம், தாமரை கிண்ணத்தில் போடுங்க. எவர் சில்வர் கிண்ணத்தை யூஸ் பண்ணக்கூடாது எப்பயுமே.
இது மூணு இல்லைன்னா மண் கலையத்தில் வைக்கலாம், சின்ன மண் கலையத்தில் போட்டலாம். இதுக்கு ஒரு நூறுரூவாக்குள்ளே தான் செலவாகும், ரொம்பலாம் செலவாகாது. வெண்கடுகு ஆறே ஆறு ஏலக்காய், ரெண்டு துண்டு பச்சை கற்பூரம், பத்து ரூபா கொடுத்தா கொடுத்துருவாங்க, டப்பாவில் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் பீஸாக இருந்தாலும் பரவாயில்ல போட்டுருங்க. கெட்டியாக இருந்தாலும் சரி, க இதாக இருந்தாலும் சரி, கற்கண்டு மாதிரி இருந்தாலும் சரி, பூஜை அறையில் வச்சுருங்க. அந்த காலையில் எட்டு டு ஒம்பது கும்பிடும்போது பூஜை அறையில் அதை வச்சுருங்க. மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி சாயந்தரம் இதை எடுத்துருங்க. சாயந்தரம் விளக்கேற்றும் போது இதை எடுத்துருங்க. ஆனால் பூஜை நடக்கும்போது விளக்கேற்றணும். எந்த பூஜை பண்ணாலும் குடும்பத்தில் வீட்டில் வந்து குத்து விளக்கு ஏற்றிட்டு தான் பூஜை பண்ணணும். இல்லைன்னா நிற விளக்கை வச்சு பூஜை பண்ணலாம். சரியா? நிற விளக்குன்னா என்ன? திரி போட்டு எண்ணெயை ஊற்றிட்டு பூஜை பண்ணலாம். விளக்கேற்றுறது மிகச்சிறப்பு. அது மகாலட்சுமி கும்பிடும்போது கண்டிப்பாக விளக்கேற்றி தான் கும்பிடணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா பணம் பல வகையில் வரும். நீங்கள் நினைப்பீங்க என்னடா ராசி பலன் சொல்ல மாட்டேங்கான்னு. நான் பலன்களையும் ஓட ஓட சொல்லுவேன், பரிகாரத்தையும் சொல்லுவேன், வழிபாடையும் சொல்லுவேன், எல்லாத்தையும் சொல்லுவேன், கிரக அமைப்பையும் சொல்லுவேன். உன்னை பிடிச்சி சொல்கிறது மட்டும் ஜோதிடம் கிடையாது, எல்லாத்தையும் சொல்லணும். ஸோ ஈவினிங் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பரிகாரம் பண்ண அந்த பாத்திரத்தை எடுத்துருங்க. அந்த பொருள் இருக்கிற பாத்திரத்தை எடுத்து உங்கள் வீட்டில் பீரோலையோ இல்லைனா டேபிள்லையோ எங்கேனாச்சும் இடத்துல வச்சுருங்க. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க அந்த இடத்துல வச்சுருங்க. வியாபாரம் பண்ணுற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல வச்சுருங்க. வாட்டர் மேபி சேஃப்டியாக வச்சுருங்க. அதுக்கு வந்து வெள்ளி செவ்வாய்க்கு பக்தி காட்டுங்க. சரியா? நீங்கள் பத்தி சூடம் கட்டும்போது அந்த பொருள் இருக்கிற இடத்துக்கும் காட்டுங்க. மகாலட்சுமி அப்படியே வீச வீட்டில் வாசம் பண்ணுவா. சரியா? உங்களை அம்பானி ஆக்குறதுக்கு அனைத்து வேலையிலும் கொடுப்பா. நீங்கள் சீக்கிரம் அம்பானி ஆகலாம். அதுக்கு வந்து அனைத்து விதமான வசதிகள் கொடுப்பா, அனைத்து விதமான செயல்பாடை கொடுப்பா, அதுக்கு உண்டான முகாந்திரத்தை ஏற்படுத்துவா. சரியா? அதெல்லாம் கண்டிப்பாக மகாலட்சுமி செய்வா, அவங்க வீட்டில் இருந்து செய்வா. அந்த வெண்கடுகு செல்வத்தை கொடுக்கும், நேர்மறை சக்தியை வளர்க்கும், வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்தியை விரட்டி விடும், சிறப்பான அமைப்பை கொடுக்கும். வெண்கடுகுல அந்தளவு சக்தி இருக்குது. ஏலக்காய் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா. நறுமணம், நறுமண பொருட்கள் எல்லாம் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா. சுக்கிரனுடைய அனுக்கிரகம் இருக்கும். ராசிக்கு அஞ்சு பத்து குடைவன், அதிர்ஷ்டம், பஞ்சமம், மந்திரம், பூர்வ புண்ணியம், இப்படி எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வரும். காரியம் பத்தாம் இடம், செய்கிற தொழில் வியாபாரம் எல்லாத்திலும் ஒரு முனப்பு வேகம் எடுக்கும், நல்லபடியாக போகும். அடுத்து பச்சை கற்பூரம் நறுமணம். பச்சை கற்பூரம் சீக்கிரத்தில் கரைஞ்சி போயிடும், எவாப்ரேஷன் ஆயிரும். பட் அதோடைய நறுமணம் இருக்கும். அது கரைஞ்சாலும் அது இருந்த இடத்துல நல்லா நறுமணப்படுத்திட்டே இருக்கும். ஸோ அந்த அந்த பொருள் இருக்கிற இடம் வந்து நல்லா நறுமணமாக இருக்கும். ஸோ நறுமணம் எங்கே இருக்கோ கண்டிப்பாக அங்கே வந்து துர்மணம் போயிடும். நறுமணம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி அப்படியே நிரந்தரமாக நீடித்து வாசம் பண்ணுவா, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறு மாதத்துக்குள்ளே இதை மாற்றணும். அப்படியே வச்சுருங்க. ஆறு மாதம் கழித்து அதை எடுங்க. ஆவணி முப்பத்தொன்று வைக்கிறீங்க, அப்போ வந்து ஆவணி மாதம் முடிஞ்சு போச்சு. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி முத வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் பூஜை பண்ணும்போது இதை மாற்றிருங்க. மாற்றிட்டு இதே மாதிரி ஒன்று செஞ்சுருங்க. சரியா? இதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இன்னும் இதே மாதிரி ஒன்று செஞ்சுட்டிங்கன்னா அங்கிட்ட ஆறு மாதத்துக்கு மகாலட்சுமி உங்கள் வீட்டிலே இருப்பாள். ஸோ மகாலட்சுமியை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தக்க வச்சுக்கிட்டே இருங்க வீட்டில், அம்பானி ஆயிடுவீங்க. அவ்வளோதான். ஆறா அமரா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆறு மாதத்தில் நீங்கள் அம்பானி ஆக போகிறீங்க. ஆறா அமரா யோசனை பண்ணி இந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா அடுத்து வருகின்ற அறுபது நாட்கள் அம்பானி ஆவீங்க. அறுபது நாட்கள் எப்படி சார் சொல்கிறேன்னா, சுக்கிரன் எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம், சூரியன் பத்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம், செவ்வாய் வந்து பத்தாம் இடம். ஸோ எல்லா கிரகங்களுமே எட்டு ஒம்பது பத்து பதினொன்று.
நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கலாம், நான் முன்னாடியே சொல்லிட்டேன். கோச்சாரத்தில் சுக்கிரன் எட்டு ஒம்பதில் இருக்கலாம், சூரியன் வந்து ஒம்பது பத்தில் இருக்கலாம், செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்கலாம். ஸோ செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவங்க மூணு பேருமே நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. ராசிக்கு எட்டாம் அதிபதியும் நாலு பதினொன்று கூடிய செவ்வாயும் அஞ்சு பத்து கூடிய சுக்கிரனும் நல்ல பலன்களை நல்ல இடத்துக்கு வராங்க. இவ்வளோதாங்க. இதுக்கு மேலே பலன்கள் நான் சொல்ல, பலன்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். சரியா? ஒவ்வொருத்தருக்கும் இன்றைக்கி ஒரு பலன் வேணும். படிக்கிற பையனையும் நல்லா படிக்கணும், வேலைக்கு போகிறவனுக்கு வேலை கிடைக்கணும், வேலை கிடைச்சாலும் உத்தியோகத்தில் நல்லா இருக்கணும், சம்பளம் இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, அரியஸு, தீபாவளி போனஸு இதெல்லாம் கிடைக்கணும். பொண்ணுக்கு வந்து நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைக்கணும், மாப்பிள்ளை கிடைச்சாலும் மாப்பிள்ளை நல்லபடியாக இருக்கணும், கல்யாணம் ஆனாலும் பிள்ளை பார்க்கணும், பிள்ளை பார்த்தாலும் நல்லபடியாக பள்ளிக்கூடத்துக்கு போகணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை. பணம் இருக்குது, மனம் இல்லை, தேக ஆரோக்கியம் நல்லா இல்லை, கால் பிரச்சனை, கை பிரச்சனை, இருதய பிரச்சனை இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். இருதய சம்மந்தப்பட்ட பிணியில் இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் மிக நல்லாயிருக்கும். சூரியன் குரு கேந்திரத்துக்கு வராரு, சிவராஜ யோகத்துக்கு வரதுனால இருதய சம்மந்தப்பட்ட பிணியில் இருக்கிறவங்க, முதுகெலும்பு பிரச்சனையில் இருக்கிறவங்க, கைகால் வலியில் இருக்கிறவங்க, சரியா, பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்க, இஎன்டி பிரச்சனையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வரதுனால தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். சுகர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறவங்க, டயபெட்டிக் பிரச்சனை இருக்கிறவங்களும் மிக நல்லாயிருக்கும். செவ்வாய் வந்து குருமங்கள யோகத்துக்கு வராரு, ரத்தம் சுத்தமாகும். சரியா, சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சரியா நேர்களே, what ever maybe Mahalakshmi வீட்டில் இருந்தாலே நோய் நொடியெல்லாம் ஓடி போயிடும். அதனால் கண்டிப்பாக சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு அந்த சுக்கிர பூஜையை பண்ணுங்க. சுக்கிரனை வழிபாடு பண்ண முடியாது வீட்டில், வாச வாய்ப்பு இருக்கிறவங்க கோயிலுக்கு போங்க. கோயிலில் போய் கூட நவக்கிரகங்களை சுக்கிர பகவானுக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். அவருக்கு வந்து முல்லைப்பூ, நறுமணப்பூ, மல்லிகைப்பூ வீசுங்க கொடுங்க. வெண்பட்டால் அவருக்கு வந்து வஸ்திரம் வாங்கி கொடுங்க, வெண்பட்டு வஸ்திரத்தை வாங்கி கொடுங்க. அவருக்கு வந்து மொச்ச சுண்டல் செஞ்சு ப பிரசாதமாக கொடுங்க. நல்லபடியாக பாருங்கள். சரியா? கோயிலே நீங்கள் வழிபாடு பண்ணலாம், நெய் விளக்கு போடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சுக்கிர வழிபாடை வந்து கோயிலையும் பண்ணலாம். அங்கே நவக்கிரகத்தில் அவர் சிலை இருக்கும், அந்த சிற்பத்துக்கும் சிலை பண்ண நீங்கள் இது வழிபாடு பண்ணலாம். அதுபோல் வீட்டில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. வீட்டில் ஈஸியாக செய்யலாம். விநாயகர் படம், வீர கணபதி படம், மகாலட்சுமி படம், குபேர படம், மூணு படம் இருக்கணும். இந்த மூணு படத்தை அட்டாச் பண்ணுறேன், வாங்கிக்கோங்க. வேறு என்ன சார் பழங்கள் இருக்குது? பழங்கள் நிறைய சொல்லிட்டே போகலாம், நிறைய சொல்கிறேன் பழங்கள். சரி, அதனால் பழங்களை வந்து நான் பெருசாக அந்த வீடியோவில் அவ்வளோவா சொல்லலை. பழங்கள் நல்லா தான் இருக்குது. சரியா? அடுத்தடுத்து கிரக நிலைகள் நல்லா தான் வருது, நல்லாவும் இருக்குது. சரியா நேர்களே, பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை கேளுங்க, எல்லாத்துக்கும் பலன்களை சொல்கிறேன். சரியா நேர்களே? ஏன்னா வந்து மகர ராசிக்கு இப்போதைக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்குது. ராசிநாதன் ராசிநாதன் வந்து குரு பார்வையில் இருந்தாலுமே அவர் வந்து கொஞ்சம் ராகுபடியில் இருக்கார். குரு பார்வைக்கு வந்து ராகுபடியில் இருக்கிறாரு. சரியா? வக்கரமானாலுமே கொஞ்சம் பின்னோக்கி வந்து தான் அவர் வந்து இதில் இருக்கிறாரு. அதனால் இப்போ வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய், சு சுக்கிரன் இவங்க சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகும். சினிமா துறையில் இருக்கிறவங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, திரையரங்கள் வச்சுக்கிறவங்க, மல்டி லெவல் காம்ப்ளெக்ஸ் வச்சுக்கிறவங்க நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியன் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார். சூரியன் விவசாய கிரகம். சூரியன் வீட்டில் சுக்கிரன் உட்கார்றது விவசாயம் நல்லாயிருக்கும். அது போக சு செவ்வாயும் நல்ல நன்மைக்கு வர்றாரு. சுக்கிரன் வீட்டில் வந்து அவர் குரு பார்வைக்கு வரதுனால நாலு பதினொன்று குடைவன் வந்து ராசி பத்தாம் இடத்துல இருக்கிறனால விவசாயம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. என்டர்டைன்மெண்ட் ஜாப்ஸ், பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ளவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். Three D four D animation job, அந்த டைமென்ஷன் இருக்குல்ல, ஃபோர் டைமென்ஷன் த்ரீ டைமென்ஷன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். கிராஃபிக்ஸ் டெக்னாலஜி கிராஃபிக்ஸ் டெக்னாலஜி பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். அனிமேஷன் டெக்னாலஜி பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கேம்ஸ் டெவலப்மெண்ட், சரி, அவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். ஃபேஷன் டெக்னாலஜி பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பெண்கள் பண்ணுவாங்க, சரியா? அதுபோல் விஷுவல் கம்யூனிகேஷன் விஷுவல் கம்யூனிகேஷன் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் ஃபிலிம் இன்ஸ்டியூட் சம்மந்தப்பட்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அடுத்து வருகின்ற நாளுகளுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து போக மோல்டிங், சரியா? மோல்டிங் வார்ப்பு எடுக்கிறவங்க, அப்புறம் வந்து மேக்கப் டெக்னிக் மேக்கப் டெக்னி டெக்னீஷியன், பியூட்டிஷியன், அப்புறம் வந்து பியூட்டி பார்லர் வச்சுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. டான்ஸ் ஜியோகிராஃபி, டான்ஸுனா இயலிசை, ஆடல் பாடல், இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஆக்டிங், நடிகை சொல்லியாச்சு. ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுக்கிறவங்க, ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வேலை பார்க்க நல்லாயிருக்கும். எடிட்டர், தணிக்கையாளர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. Photo studio, fashion technology, fashion designer, அப்புறம் வந்து மெஹந்தி, இப்படி நிறைய சொல்ல போகலாம். ஆங்கர், ஆங்கராக இருக்கிறவங்க, இந்த டிவி சீரியல் டிவிலெல்லாம் ஆங்கராக இருக்கிறாங்களா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். சிங்கர்ஸ், பாடகர்களுக்கு நல்லாயிருக்கும். மூவிஸ் டைரக்டர், கிரியேட்டிவ் மைண்டில் இருக்கிறவங்க, சூரியன், சூரியன் அதை கொடுப்பாரு. கிரியேட்டிவ் சூரியன் தான். சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு, குரு கேந்திரம் வராரு, சிவராஜ் யோகத்தில் இருக்கிறனால டைரக்டர் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். திரைப்ப திரும்ப திரைப்படத்துறையில் டைரக்ட் வேலையில் பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கணும், சூரியன் கெட்டு போகக்கூடாது. இப்போ நான் சொன்ன மூணு நாலு கிரகங்களும் நல்லா இருக்கணும். குருவை விட்டுருங்க, குரு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அவரால் சில கிரகங்கள் பலன் அடையுது. குரு ஆறாம் இடத்துல நல்ல இடத்துல இல்லாமல் இருந்தாலுமே அவர் பார்வைக்கு சூரியனும் சுக்கிரனும் செவ்வாயும் வராங்க. செவ்வாய் ஆல்ரெடி வரப்போகிறாரு, சூரியனும் வராரு, சுக்கிரனும் வராரு. ஸோ குருவுக்கு குரு பார்வைக்கு அடுத்தடுத்து இந்த மூணு கிரகங்கள் வருது வந்து மகர ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதுதான் லாஜிக்கு, சரியா? குரு ஆனால் நல்ல நிலைமையில இல்லை, ஆனால் அவர் பார்க்குற இடம் நல்ல நிலைமையில இருக்கும். ஓகே, இப்போ குருவை விட்டுருவோம். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மூணு பேர் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். இவங்க மூணு பேரும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், சரியா? செவ்வாய் மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கணும். சூரியன் மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கணும். சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருக்கலாம், ராசியில் இருக்கலாம். ரெண்டாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், எட்டில் இருக்கக்கூடாது. ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம். பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சுப செலவு கொடுப்பாரு. ஸோ சுக்கிரன் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு மூணு எட்டில் இருக்கக்கூடாதுங்க. மற்ற எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், சரியா? அதில் நாலாம் இடத்துல இருந்தாருன்னா சூப்பர், அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா அமோகம், எட்டாம் இடத்துல இருந்தாலும் கூட பரவாயில்ல, சரியா? குடும்பத்தில் வருமானம் இருக்கும். ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா மகாலட்சுமி யோகம். பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா சூப்பர், சரியா? நிஷ்பலம் அடைஞ்சாலுமே நாலாம் இடத்தை பார்ப்பாரு, நல்ல லெவலில் வீடு, மனை, வண்டி, வாகனம், கான்ட்ராக்டு, பில்டிங் கான்ட்ராக்டு பெருத்து பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. பதினொன்றாம் இடத்துல இருந்தாருன்னா அற்புதம், அட்டகாசம். பன்னெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா என்ன, சுப செலவு கொடுப்பாரு, பணத்தையும் கொடுப்பாரு, உடல் செலவும் வந்துட்டு இருக்கும். முன்வாசல் வழியே வந்தால் பின்வாசல் வழியே போகும். ரைட் நேர்களே. ஸோ நான் சொன்ன வேலையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும், சரியா? டைரக்டர், அப்புறம் அழகு மற்றும் ஆடம்பர பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்க, அந்த சம்மந்த தொழிலில் இருக்கிறவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சுக்கிறவங்க, காதி கிராஃப்டில் வேலை பார்க்குறவங்க, துணி வியாபாரம் பண்ணுறவங்க, ஜவுளி துறை பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். நறுமண பொருட்கள், கல்யாண மண்டபம் ஏற்கனவே சொல்லிட்டேன், பொழுதுபோக்கு அம்சங்கள், கலை நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிக நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஆடல் பாடல், மேலதாளம், நயனம் வாசிக்கிறவங்க, தெருக்கூத்து ஆடுறவங்க, நடன கலைஞர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா? மேக்கப் போடுறவங்க, லிப்ஸ்டிக் போடுறவங்க எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். பரதநாட்டியம் நல்லாயிருக்கும். இசையமைப்பாளர்கள், இயலிசை, நாடகம் எல்லாத்துக்குமே சுக்கிரனுடைய டெக்னாலஜி வரும், சுக்கிரனுடைய அனுக்கிரகம் வரும், காரகத்துவம் வரும். இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இவங்க நல்லாவும் இருப்பாங்க. அடுத்து வந்து செவ்வாயும் பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஆர்மியில் இருக்கிறவங்க, சிவில் இன்ஜினியராக இருக்கிறவங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, அப்புறம் மெட்டீரியல் இருக்கிறவங்க, மெட்டீரியல் ஆர்டிஸ்ட், ஜிம் ஒர்க்கில் இருக்கிறவங்க, உடற்பயிற்சி கூடத்தில் இருக்கிறவங்க, தற்காப்பு கலையில் இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, டீ ஷாப், காபி ஷாப், சமையல் கலைஞர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸோ செவ்வாய், சூரியன், குரு இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சூரியனும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா? சூரியனும் நல்ல பலன்களை கொடுக்குறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நல்ல விதமாகவும் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கும் நல்லா இருக்குது. ஓகே, தொடர்ந்து நிறைய வீடியோ போடுறேன், பாருங்கள். யார் யாருக்கு என்னென்ன இப்படி நடக்கும்னு பிரித்து பிரித்து சொல்கிறேன். அதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? சூரியனும் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா? சூரியன் வந்து அட்டமாதிபதியாக இருந்தாலுமே ஒன்பதாம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுக்கறதுனால அவருடைய இது நல்லாயிருக்கும். சரியா? சூரியன் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியன் சம்மந்தப்பட்ட தொழில், தந்தையின் தொழில், அப்பா வழியில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா சூரியன் அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, ஆட்சி பெற்று போதங்கோட்டு வீட்டுக்கு போகிறாரு, குரு பார்வைக்கு வராரு. குருவுக்கு அறுபது டிகிரி வரதுனால சிவராஜ் யோகம் பரி பரிபூர்ணமாக வேலை செய்யும். அப்பா வழி தொழில் பண்ணுறவங்களுக்கு மகர ராசி இப்போ நல்லாயிருக்கும். அரசியல் அரசியல்வாதிகள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க உத்தியோகம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்தில் கம்யூனிகேஷனில் இருக்கிறவங்க, கருவூலத்தில் இருக்கிறவங்க, அமலாக்கத்துறையில் இருக்கிறவங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, வருமான சம்மந்தப்பட்டதில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து ஆபரண வியாபாரம், அப்புறம் பொன் முலாம் பூசுதல், நகைக்கடை வச்சிருக்கிறவங்க, தாலுகா ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, முனிசிபாலிட்டியில் வேலை பார்க்குறவங்க, ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஜேஎம் கோர்ட், அப்புறம் வந்து sessions court, high court, supreme court, இது மாதிரி கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எம்எல்ஏ, எம்பி இவங்கெல்லாம் வந்து மக்களால் நியமிக்கப்படுறவங்க, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். டாக்டர் தொழில் பார்க்குறவங்க, மெடிக்கல் சயின்ஸ் படித்தவங்க, ஃபார்மசி வச்சிருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலும் நல்லாயிருக்கும். இபி, சூரிய மின்சக்தி, நீர் மின்சாரம், நில மின்சாரம், அணு மின்சாரம் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுபோல் I A S, I P S, Indian administrative service, Indian police service இது படிச்சு இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து டாக்டராக இருப்பாங்க, இல்லைன்னா எஸ்பியாக இருப்பாங்க, வேறு வேறு லெவலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்குங்க. சரியா? வாழ்த்துக்கள். பதினாறாம் தேதி மறந்துடாதீங்க. பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை வருது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி சுக்கிர வழிபாடு பண்ணீங்கன்னா செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. நாலு பதினொன்று அஞ்சு பத்து அருமையாக இருக்கும். சுகஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம். அந்த பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி காலையில் எட்டரை மணிக்கு வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிவிட்டு காரியத்தை செய்யுங்க. நான் சொன்ன பரிகாரத்தையும் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். அம்பானி லெவலுக்கு ரீச் ஆவீங்க. சரியா? அம்பானி ஆறீங்களோ இல்லையோ, ஏதோ நானும் ஆவேன் அப்படின்னு ஒரு லட்சியம் இருக்கும். சரியா? அதை நோக்கி ஒரு வீர நட வெற்றி நட போடுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இவ்வளோ தான் சொல்ல முடியும். உங்களை நான் வந்து என்கரேஜ் பண்ண என்கேஜ் பண்ணணும், என்கரேஜ் பண்ணணும். சரியா? உங்களை வந்து ஊக்குவிக்கணும். சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு காரியத்தில் இருக்கிறீங்க, அதை வந்து என்ன பண்ணணும்னா க்ரியேட் இது பண்ணிகிட்டு இருக்கணும். உங்களை something is better than nothing. சும்மா இருக்கிறது பதில் செஞ்சுட்டு இருக்கலாம். இப்போ செய்கிறதுக்கு வந்து நேரங்காலம் நல்லா இருந்திருக்கு, செய்யுங்க. நிறைய இது சொல்லியிருக்கிறேன் நான். சரியா நேர்களே? நிறைய வேலைகள் தொழில் அமைப்பில் நிறைய சொல்லியிருக்கிறேன். அந்த அமைப்பில் இருக்கிறவங்க நல்லா மெனக்கிடுங்க, செய்யுங்க. சும்மா இருந்தால் ஒன்றும் நடக்காது. சும்மா இருந்தால் சோம்பலாக தான் இருக்க முடியும். தூங்காதே தம்பி தூங்காதே, நீ தூங்கி போட்டு பின்னாடி ஏங்காதே. அது மாதிரி தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு எதுவுமே கிடைக்காது. எழுந்து சுறுசுறுப்பாக செய்யணும். சில பேர் செய்வீங்க, நான் நல்லா தான் சார் இருக்கிறேன், கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்க அப்படின்னா தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும், ஏட கூடமாக இருக்கும். அதுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தை தான் பார்க்கணும். சரியா? ஜனன ஜாதகம் நல்லா இருக்காது. குறிப்பாக இந்த ராகு திசை நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்காது. ராகு திசை நடக்கிறவங்களுக்கு லக்கண ரீதியாக நல்லா இருக்காது. சிம்ம லக்கணம் கடக லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, ராகு திசை நல்லா இருக்காது. அதுபோல் குரு திசை நடக்கிறவங்களுக்கு ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா இருக்காது. அதுபோக சனி மகா திசை கடக லக்கணம் சிம்ம லக்கணம் விருச்சிக லக்கணம் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ இவங்களுக்குலாம் இந்த மாதிரி லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்காது. இதுக்கு மேலே சொல்லணும்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். ஸோ அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். யார் கோடீஸ்வரா ஆவாங்க மகர ராசியில், எந்த டயத்தில் ஆவாங்க, எந்த வயதில் ஆவாங்க, இதை சொல்லலாம். அதுக்கு என்ன செய்யணும்னா அந்த லக்கண ரீதியாக தசாபுத்தி எடுத்து யோக தசை எப்போ வரும், எந்த வயசில் வரும், அந்நேரம் வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வரும், அதை சொல்லலாம். சரியா? அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். போடுற வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோவில் ஒரு மெசேஜ் சொல்லுவேன். சரியா? நான் ஒரு நாற்பது முப்பது நிமிஷம் பேசினேன்னா அதில் கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். சரியா நேர்களே? மற்ற நேரம் மற்ற விளக்கங்களை சொல்லுவேன். கிரக அமைப்பு, கிரகங்களோட பொசிஷன், பரிகார வழிபாடு சொல்லுவேன். பலன்களுங்கிறது ஒரு பத்து நிமிஷம் சொல்லியிருப்பேன். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரீச் ஆகும். அது சம்மந்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லாபம் இருக்கும், ஒரு யோகம் இருக்கும், ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு திருவோணம், அவிட்டம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் நல்லா இருக்கும். சாரி, அவிட்டத்துக்கும் நல்லா இருக்கும். உத்திராட நட்சத்திரத்துக்கும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். அதையும் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு பண்ணுறேன். திருவோண நட்சத்திரத்துக்கு உடனே கேட்காதீங்க, சரியா? திருவோண நட்சத்திரத்துக்கு இடையில நான் சொல்கிறேன். ஆனால் ராசிக்கு பலன் இருக்கும். எதுலையுமே ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்காது. ஒருத்தருக்கு நாலு இட்லி கிடைச்சதுன்னா ஒருத்தருக்கு ரெண்டு இட்லி தான் கிடைக்கும். அது மாதிரி தான். ஆனால் இட்லி கிடைக்கும். வாழ்த்துக்கள். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.